السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையில் தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, உயிர் தியாகத்தினால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் சந்தித்த ஒவ்வொரு போர்க்களமாக நாம் படிப்படியாக அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தோடு அகழ் போரை நாம் நிறைவு செய்திருந்தோம். அதனையினுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் எந்த போர்க்களத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், இஸ்லாமிய படை வீரர்கள் கிறிஸ்தவர்கள் ரோம பாரசீக நாடுகளை எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய காலத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்டார்கள். அதற்கு ஆரம்ப அடிப்படையாக இருந்தது இந்த போர்தான். இந்த போர்தான் முதல் முதலில் ரோமானியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் நடந்த போர், முஅத்தா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர். இந்த முஅத்தா போர்க்களத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு வெற்றி இஸ்லாமிய படைக்கு கிடைத்தது என்றால் அது முஅத்தா யுத்தத்தில் தான். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற ஒரு போர். அதிகம் அளவில் படைபலம் இல்லாமல் இஸ்லாமிய படை நின்ற ஒரு திணறி நின்ற ஒரு சமயத்தில் நடைபெற்ற ஒரு போர். இந்த போர் எதனால நடைபெறுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகல் போர் முடிவடைகிறது.
அகல் போர் முடியும் போது ஒரு சஹாபி துவா கேட்டிருப்பார், சஅத் இப்னு முஆத். அல்லாஹ் இடத்தில் என்ன துவா கேட்டிருப்பார்னா, இறைவா, இனிமே மக்கா குறைஷியர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியிலான போர் இன்னும் நீடிக்கும் என்றால் என்னை நீ உயிரோடு வாழச்சை நான் அவர்களோடு போரிட வேண்டும். இல்ல இதோட மக்கத்து வாசிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் போர் முடிவடைஞ்சிருச்சு, இதோட போர் கிடையாது என்றால் என்னுடைய உயிரை நீ எடுத்துக்கோ என்று சொல்லி அவர் பிரார்த்தனை செய்திருப்பார். அவர் அந்த அகல் போரினாலே மரணிக்கவும் செய்திருப்பார். இதை நாம் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். இதை தொடர்ந்து அகல் போர் ஹிஜ்ரி 5ல நடைபெறுகிறது. ஹிஜ்ரி 6 துல்கஅதா மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்த சஹாபாக்கள் எல்லாரும் மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி உம்ராக்கு போகும்போதே பாதி வழியிலே தடுத்து நிறுத்தப்பட்டு ஹுதைபியா என்கின்ற இடத்தில் ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கொள்வார்கள், சமாதான உடன்படிக்கை. இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில யாருமே மிஞ்ச மாட்டோம். மக்கத்து குறைஷியர்களும் இஸ்லாமியர்களும் திரும்ப திரும்ப சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா ஒண்ணு மக்கா இருக்கிற இடம் தெரியாம போயிரும், இல்லாட்டி மதீனா இருக்கிற இடம் தெரியாம போயிரும். மக்களுக்கு நிம்மதியே கிடையாது. இதனால ஒரு சமாதான உடன்படிக்கை போடுகிறார்கள், ஹுதைபியா என்கின்ற உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பிரகாரம் இரண்டு மக்கத்து குறைஷியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடுவில் போர் என்பது நிறுத்தப்பட்டதாக மாறிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிம்மதி, மக்கத்து வாசிகளுக்கும் நிம்மதி, போர் இனிமே நமக்குள்ள கிடையாது என்று சொல்லி சமாதானமாக சென்று விட்டார்கள். இதை தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து வாசிகளோடு போர் நிறைவு செய்திருந்தாலும் மற்ற மற்ற இடங்களோடு போர் செய்து கொண்டிருந்தார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டக்கூடிய ஏராளமான கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அதை தொடர்ந்து ஹிஜ்ரி 7ல பார்த்தோம்னா கைபர் போர்க்களத்துக்கு எல்லாம் போனாங்க. இப்ப முஅத்தா போர்க்களம், இந்த போர்க்களத்திற்கான அடிப்படை என்ன, எதனால இந்த போர் வந்துச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களுக்கும் இஸ்லாமிய அழைப்பு கொடுப்பதற்காக ஒரு கடிதத்தை எழுதினார்கள். ஒரு கடிதத்தை ஏற்படுத்தி அந்த கடிதத்துல என்னெல்லாம் எழுதியிருப்பாங்கன்னா, இந்த கடிதம் என்பது இறைவனினுடைய தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதுவது, உங்களை நான் இஸ்லாத்தின்பால் அழைக்கிறேன், அல்லாஹ்விற்கு எதையும் இணை வைக்கக் கூடாது என்று ஏகத்துவ கொள்கை எழுதி ஒவ்வொரு நாட்டு மன்னர்களுக்கும் அனுப்பி வைத்தார்கள். அதை பார்த்துவிட்டு அந்த நாட்டு மன்னர்கள் இஸ்லாத்தின்பால் கவரப்படலாம் என்பதற்காக அந்த கடிதத்தை எழுதி அனுப்புவார்கள். அப்படி எழுதி அனுப்பும் பொழுது புஸ்ரா என்கின்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் ஒரு மன்னர் ஒருவர் இருக்கிறார். அந்த மன்னருக்கு ஒரு கடிதத்தை ஒரு சஹாபி இடத்தில் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். அது ஹாரிஸ் இப்னு உமைர் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி. இவர் என்ன செய்கிறார்னா, ரோமாபுரி நாட்டுக்குள் செல்கிறார். அங்க இருக்கக்கூடியதான் அந்த புஸ்ரா என்கின்ற ஒரு பிரதேசம். அந்த நாட்டுக்கு போய் அந்த மன்னர்கிட்ட போய் கடிதத்தை கொடுக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ் கொடுத்த பணி. அந்த பணியை செய்து முடிப்பதற்காக தம்முடைய பயணத்தை தயார் செய்து கொண்டு புஸ்ரா பிரதேசத்தை நோக்கி இவர் பயணிக்க ஆரம்பமாகி போய்கொண்டே இருக்கிறார். அப்படி போய்கிட்டே என்ன இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஒட்டுமொத்த அந்த ரோமாபுரிய நாட்டிற்கும் பல்கா என்கின்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிபர் அவர் என்ன செய்யறார்னா, இவரை கைது செய்து விடுகிறார். ஹாரிஸ் இப்னு உமைர் இவரை கைது செஞ்சு, உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க எதுக்கு இங்க பயணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய கடிதம், இதை நான் கொண்டு போய் இந்த மன்னர்கிட்ட சேர்க்கணும், அதனாலதான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். அந்த கடிதத்தை வாங்கி படித்து பார்த்து விட்டு ஒரு தூதுவராக வருகிறார். இவர் எந்த விதமான ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்த வரல, இந்த நாட்டுக்கு வந்து போரை பற்றி அறிவிப்பு செய்யறதுக்கு தான் வரல. இவர் ஒரு தூதுவராக வந்து கொண்டிருக்கிறார். இவர் தூதுவர் என்று அறிந்தும் அந்த பல்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிபர் என்ன செஞ்சார்னா, இந்த அல் ஹாரிஸ் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடியவரை கொலை செய்து விடுகிறார். தூதுவரை கொலை செய்வது என்பது மிகப்பெரிய தேச துரோகத்திற்கு சமமான ஒரு காரியம். தூதுவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வெறுப்பான ஒரு காரியத்துல கூட ஈடுபடக்கூடாது. ஆனால் அதற்கு மாற்றமாக தூதரை அவமதிப்பதே மிகப்பெரிய ஒரு குற்றம். அவமதிப்பதை தாண்டி தூதரையே கொலை செய்து விடுகிறார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது. நம்முடைய தூதரை ஒருவன் கொலை செய்து விட்டான், ரோமாபுரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அதிபர் நம்முடைய தூதரை கொன்று விட்டான் என்கின்ற செய்தி இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கிறது. அன்னைக்கு அரபியர்கள் எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தானா, ரோமாபிரியர்களை எதிர்த்து நம்ம போரிடுவது என்பது தற்கொலைக்கு சமம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஒட்டுமொத்த அரபு பிரதேசமும் சேர்ந்து ரோமாபுரி எதிர்த்து சண்டையிட்டாலும் அரபியர்களால ஜெயிக்கவே முடியாது. ரோமாபுரி என்பது மிகப்பெரிய ஒரு பிரதேசம். அவங்க எல்லாரும் ஒற்றுமையோடு வந்து அரபு தீபகற்பத்தை தான் தாக்க ஆரம்பிச்சாங்கன்னா எந்த அரபியும் மிஞ்சி விடவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அரபியர்கள் பயந்து கொண்டிருந்த காலம். இந்த ஒரு காலத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி கிடைக்குது, நம்முடைய தூதுவரை ஒருவர் கொலை செய்து விட்டார். இப்ப என்ன செய்யறது? இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறதா, இல்ல ரோமாபுரியர்களுக்கு எதிராக நம்ம படை தொடுத்து போருக்காக செல்வதா என்கின்ற மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அரபியர்களுக்கே மிகப்பெரிய ஒரு பயம், ரோமாபுரியை எதிர்த்து போரிடுவதற்கே பயம், வெற்றி தோல்வி அப்படியெல்லாம் யோசிக்கவே முடியாது, ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று அரபியர்கள் எல்லோரும் நம்பிக்கை கொண்டு கொண்டிருந்தார்கள். நம்ம எதிர்த்து போனோம்னா கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியாது. மிகப்பெரிய படைபலத்தோடு நல்ல ஒரு வளர்ந்த ஒரு பிரதேசமாக இருக்கிறார்கள், அவர்களோடு சண்டையிட்டு நம்மளால ஜெயிக்கவே முடியாது என்று அஞ்சி நடுங்கி கொண்டிருந்த காலம். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, நம்முடைய தூதுவரை கொலை செய்து விட்டார்கள், நிச்சயம் இதற்கு எதிராக நாம் போர்ப்படை திரட்டி ஆக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஆலோசனை செய்கிறார்கள். ஆலோசனை செய்ததற்கு பின்பாக இந்த போர்க்களம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அந்த போர்க்களத்தில் நபிகளார் மேற்கொள்ளக்கூடிய அந்த கையாளுதலே நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, 3 படை தளபதிகளை நியமிக்கிறார்கள். இது வரைக்கும் எந்த போர் எடுத்துக்கிட்டோம்னாலும் பத்ரா இருக்கலாம், உஹதாக இருக்கலாம், அதே போன்று கைபர் போராக இருக்கலாம், எல்லா போர்க்களத்திற்கும் ஒரே ஒரு தளபதி. அந்த தளபதியினுடைய வேலை என்னன்னா, நம்ம இஸ்லாமிய நாட்டினுடைய போர்க்கொடியை வைத்திருப்பார். ஒட்டுமொத்த இஸ்லாமிய படையும் அவர்தான் நிர்ணயம் செய்து கொண்டிருப்பார். முதல்ல இவங்க போய் தாக்கணும், தாக்கி விட்டு இவர்கள் இந்த இடத்துக்கு வரணும், அந்த ஒரு ஃபார்மேஷனை கொண்டு வரதே அந்த தளபதியினுடைய ஒரு கையில கீழே தான் இருக்கும். அவர் தான் அந்த இஸ்லாமிய படையினுடைய கொடியையும் வைத்திருப்பார். மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு தளபதி அப்படிங்கிற பொறுப்பு. இந்த பொறுப்பு ரசூலுல்லாஹ் ஒரே ஒருத்தவங்க தான் கொடுப்பாங்க எல்லா போர்க்களத்திலும். ஆனால் இந்த போர்க்களமும் அந்த போர்க்களத்துக்கு மத்தியிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாற்றமாக 3 படை தளபதிகளை ஏற்பாடு செய்கிறார்கள். 3 படை தளபதிகளை ஏற்பாடு செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? முதலாவது படை தளபதி ரசூலுல்லாஹ் யாரை நியமித்தார்கள்?
ஜெயித் பின் அல் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. இவர் யாருன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வளர்ப்பு மகனாக இருந்தவர்கள். இவரைத்தான் முதலாவது படை தளபதியாக நியமிக்கிறார்கள். நியமித்து விட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன முதல் வாசகம் என்னன்னா, இன் குத்தில ஸைத், ஒருவேளை ஸைத் கொல்லப்பட்டுட்டா, ரசூலுல்லாஹ் சொல்ற வாசகத்தை பாருங்க, ஒருவேளை ஸைத் கொல்லப்பட்டு விட்டால் அப்பொழுது இரண்டாவது படை தளபதி வருவார். இரண்டாவது படை தளபதி யார்? ஜாபீர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அவரை குறிப்பிடுகிறார்கள். முதலாவது படை தளபதி ஸைத் இப்னு ஹாரிசா. ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்பட்டு விட்டால் ஜாஃபர் பின் அபி தாலிப் படை தளபதியாக நியமிக்கப்படுவார். வ இன் குத்தில ஜாஃபர், ஒருவேளை ஜாஃபர் பின் அபி தாலிபும் கொல்லப்பட்டுட்டார், இரண்டாவது படை தளபதியும் கொல்லப்பட்டுட்டார். பொதுவா போரினுடைய அம்சமே எப்படின்னா, போர் தளபதி அந்த எதிரி படையினுடைய தளபதியை கொன்னுட்டோம்னா போர்ல நம்ம ஜெயிச்சிடலாம். ஏன்னா எதிரி படையில தளபதி காலி அப்படின்னாலே அந்த ஒரு படை அப்படிங்கிறது ஒரு ஃபார்மேஷனோட இருக்காது, ஒரு கட்டுப்பாடோடு இருக்காது. அவர்களை ஈஸியா சதறடிக்க வைத்து அசால்ட்டாக ஜெயித்து விடலாம். அதனால ஒட்டுமொத்த படையினுடைய நோக்கமும் எங்க இருக்கும்னா படை தளபதியின் மீதுதான் குறி இருக்கும். அதனால ரசூலுல்லாஹ் எப்படி வைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸைத் இப்னு ஹாரிசா அவர் கொல்லப்பட்டுட்டார்னா ஜாஃபர் பின் அபி தாலிப். வ இன் குத்தில ஜாஃபர், ஒருவேளை ஜாஃபரும் கொல்லப்பட்டுட்டார்னா அப்பொழுது மூன்றாவது படை தளபதி அவர் தளபதியாக நியமிக்கப்படுவார். மூன்றாவது படை தளபதியினுடைய பேர் ஹாலித் பின் வலிதா, மாஷா அல்லாஹ், அப்துல்லா இப்னு ரவாஹா. இவர்கள் மூவரும் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட தளபதிமார்கள். மூன்று தளபதி தான் ரசூலுல்லாஹ் நியமிக்கிறார்கள். மூன்று தளபதி என்பதே மிகப்பெரிய அதிகம். ஏன்னா எல்லா போர்க்களத்துக்கும் ஒரே ஒரு தளபதி. ஆனால் முஅத்தா போர்க்களத்திற்கு மாத்திரம் மூன்று படை தளபதிகள். அந்த மூன்று படை தளபதிகளினுடைய மனசையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸைத் இப்னு ஹாரிசாவுக்கு எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இவர்தான் படை தளபதி, இவர் கொல்லப்பட்டுட்டார்னா அடுத்த ஒரு படை தளபதியாக வந்துருவார். நம்ம எல்லாருக்குமே எப்படின்னா நம்ம எப்ப மரணிப்போம்னு தெரியாது. ஆனால் ஸைத் இப்னு ஹாரிசா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ரசூலுல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். முஅத்தா போர்க்களத்துக்கு போனீங்கன்னா நீங்க கொல்லப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் மரணித்து விட்டால் இரண்டாம் அவர் படை தளபதியாக நியமிக்கப்படுவார். அவருக்கும் அதே நிலைமை. ஜாஃபர் நீங்களும் கொல்லப்பட்டலாம், நீங்க கொல்லப்பட்டுட்டீங்கன்னா அப்துல்லா இப்னு ரவாஹா அவர்கள் படை தளபதியாக நியமிக்கப்படுவார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹாக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாரு, அவர் கொல்லப்பட்டுட்டா என்னன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாரு. மூன்று படை தளபதியை அதிகம் என்று நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நற்போதனை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். நீங்க நம்முடைய தூதுவரை எந்த இடத்தில் கொலை செய்தார்களோ அந்த இடத்திற்கு செல்லுங்கள், சென்று விட்டு எதிரிகளை நன்மையின் பக்கம் அழையுங்கள், இஸ்லாத்தின் பக்கம் அழையுங்கள். அவர்கள் கட்டுப்பட்டார்கள் என்றால் அவர்களினுடைய கட்டுப்படுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அற வழியில் நீங்கள் போர் செய்யுங்கள், அறப்போர் புரியுங்கள். நீங்கள் அந்த போர்க்களத்திலும் நிதானமாக இருக்க வேண்டும். போர்க்களத்துல நீங்க வரம்பு மீறிடாதீங்க. எப்படிப்பட்ட ஒரு தலைவர்னு பாருங்க, தூதரை கொலை செய்திருக்கிறார்கள், அதற்கு பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல சென்றாலும் நிதானத்தோடு நீங்கள் போர் செய்ய வேண்டும். இது போன்ற ஏராளமான அறிவுரைகளை கொடுத்துவிட்டு இஸ்லாமிய படையை வழி அனுப்பி வைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்ல பங்கெடுக்க கிடையாது. ரசூலுல்லாஹ் ஏராளமான போர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட போர்களில் மட்டும்தான் பங்களிப்பை செலுத்தி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எத்தனை போர்ல கலந்துகிட்டாங்கன்னு தெரியுமா?
19 போர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழும் பொழுது 19 போர்களில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மிற்ற மிற்ற போர்க்களத்துக்குலாம் இப்ப கைபர் போருக்கு பார்த்தோம்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பட தளபதியாக நியமித்து அனுப்பி வைத்தார்கள். இதை போன்று அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழலும் அன்றைய காலத்தில் இருந்தது. முஅத்தா போர்க்களத்துக்கு அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹ் 3 படை தளபதிகளை நியமிக்கிறார்கள். நியமித்து நீங்கள் அந்த முஅத்தா என்கின்ற இடத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு நபிகளார் மதீனாவிலிருந்து மக்களினுடைய பொறுப்பை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இஸ்லாமிய படை என்ன செய்யுதுன்னா மதீனாவிலிருந்து ஷாம் நாட்டை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஷாம் நாட்டில் பல்கா என்கின்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் முஅத்தா என்கின்ற இடம். ஷாம் நாட்டை நோக்கி இஸ்லாமிய படை செல்கிறார்கள், போய்கொண்டே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அந்த மாநிலத்திற்கு அருகமையில் செல்லும் பொழுது இஸ்லாமிய படையினுடைய தூதுவர்கள் ஒரு சில தூது செய்தியை எடுத்து வருகிறார்கள். உளவு செய்தி. என்ன செய்தி கொண்டு வந்து சேர்க்கிறாங்கன்னா, எதிரி படை எத்தனை நபர்கள். எல்லா போர்க்களத்தையும் நம்ம பார்த்தோம். எல்லா போர்க்களத்திலும் இருக்கிற அடிப்படையான அம்சம் என்னன்னா எதிரிகளை பற்றிய செய்திகளை, அவர்களை பற்றிய துப்பு செய்திகளை நாம் தெரிந்து கொள்வது. அப்பதான் அதற்கு ஏற்ற மாதிரி நம்முடைய படையை தயார் செய்து அவர்களுக்கு எதிராக நம்மால் போரிட முடியும். அதனால அந்த செய்தி அறிந்து வந்து சொல்கிறார்கள், எதிரி படையினுடைய ஒட்டுமொத்த நபர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 2 லட்சம் நபர்கள் இருக்கிறார்கள். 1 லட்சம் நபர்களை அந்த பல்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிபர் என்ன செய்யறாருன்னா திரட்டுகிறார். இன்னொரு ஒரு 1 லட்சம் நபர்களை கூட்டாக சேர்த்து கொண்டு 2 லட்சம் எதிரிகள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இஸ்லாமிய படை வீரர்களுக்கு 3 தளபதி நியமித்து அனுப்பிச்சார்கள். இஸ்லாமிய படையினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 3000 நபர்கள். 3000 பேர் தான் படையை திரட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஷாம் நாட்டுக்கு போவோம், போர் செய்வோம் என்கின்ற நம்பிக்கையில போறாங்க. போறது 3000 நபர்கள். 3000 அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு அதிகம். 3000 பேர் கொண்ட ஒரு போர்ப்படை அப்படிங்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் நம்மளால பார்க்கவே முடியாது. அகல் யுத்தத்துல தான் இதை விட அதிகமாக போரிட்டார்கள். அகல் யுத்தம் அப்படிங்கிறது மதினாலே நடைபெற்றனால எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. பத்ர் எடுத்துக்கிட்டு உஹதை எடுத்துக்கிட்டு எதை எடுத்து பார்த்தாலும் 3000 அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு அதிகம். 3000 பேர் ரசூல் அனுப்பிச்சு சொன்ன நம்ம பெரிய படையோட போறோம் என்று இஸ்லாமிய படை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எதிரி படையிட்டிருந்து செய்தி வருது, எதிரி படையில 2 லட்சம் நபர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு எதிராக போரிடுவதற்கு. பயணம் அதே இடத்தில் நின்று விட்டது. ஒட்டுமொத்த சஹாபாக்கள் நின்னுட்டாங்க. எப்படி முன்னேறி போக முடியும்? 3000 பேர் போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம எதிர்த்து போரிட வந்தவர்கள் 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்படியே டபுள் மடங்கு கூட கிடையாது, எவ்வளவோ மடங்குகள் அதிகமாக 2 லட்சம் நபர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியல. ஒட்டுமொத்த படையும் பயணத்தை நிறுத்திவிட்டு ஆலோசனை கூட்டத்தில் அமர்கிறார்கள். என்ன செய்யலாம்? 2 லட்சம் பேர் இருக்காங்க, 3000 பேர் போனோம்னா நிச்சயம் நம்மளால எதிர்க்கவே முடியாது. ஒட்டுமொத்த அரபியர்களினுடைய எண்ணமும் அதுதான். அரபியர்கள் என்னதான் நினைச்சாலும் அங்க இருக்கக்கூடிய ரோம வீரர்களை ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள், வீரமாக இருப்பார்கள், வலிமையாக இருப்பார்கள், அதிகமாக இருப்பார்கள். இப்படி எல்லாம் அரபியர்களுக்கு மத்தியில் பேச்சு ஓடியது. இது அனைத்தையும் தாண்டி இஸ்லாமிய படை போர் செய்யலான்னு கிளம்புனா 2 லட்சம் வீரர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை செய்யறாங்க. அதிகமாக முன்வைக்கப்பட்ட கருத்து என்ன தெரியுமா? நிறைய பேர் ஏராளமான கருத்துக்களை சொல்கிறார்கள். இறுதியாக ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. நம்ம என்ன செய்யலாம்னா, இங்கிருந்து மதீனாவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்புவோம். நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு, நம்ம 3000 பேர் தான் இருக்கிறோம், ஆனால் எதிரிகளினுடைய படை எண்ணிக்கை 2 லட்சமாக இருக்கிறது, நம்ம என்ன செய்யலாம் என்கின்ற தகவலை ரசூல்லாட்ட கேட்போம். ரசூல்லா ஏதாவது திட்டம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ரசூல்லா ரெண்டு விஷயத்தை செய்யலாம். ஒன்னு என்ன செய்வாங்கன்னா, இன்னும் அதிகமான படை வீரர்களை அனுப்பலாம். நம்ம கொஞ்சம் இன்னும் அதிகமாக நம்முடைய படையை நல்லா விரிவாக்கம் செய்து கொண்டு அப்புறம் நம்ம சென்று போரிடலாம். இல்லாட்டி ரசூலா ஏதாவது வேற ஏதாவது திட்டத்தை சொல்லலாம். ரசூல்லாட்ட கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் செய்வோம், நபிகளாருக்கு ஒரு கடிதம் எழுதுவோம் என்று இறுதியாக முடிவெடுக்கப்படுகிறது. அந்த இடத்திலேயே பயணம் தொடராமல் 2 நாட்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலேயே நம்மள யாராக இருந்தாலும் இந்த கருத்தை தான் ஏத்து, இதுதான் சரியான கருத்து, ரசூலாட்ட கேட்போம், ரசூலா என்ன சொல்றாங்களோ சரி, இன்னும் நிறைய வீரர்கள் அனுப்புறாங்களா, வீரர்கள் வரட்டும் போய் போர் செய்வோம், இல்ல ரசூலா வேற என்ன சொன்னாலும் அதுக்கு நம்ம கட்டுப்படுவோம். இதைத்தான் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருப்போம். பெரும்பான்மையான சஹாபாக்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒருவர் எழுகிறார், ஒட்டுமொத்த இஸ்லாமிய 3000 வீரர்களும் இருக்கிறார்கள், அதிகபட்சமான வீரர்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலாட்ட கேட்போம், ரசூலாவுக்கு கடிதம் எழுப்புவோம், ரசூலா பதில் கடிதம் அனுப்படும், அது வரைக்கும் இங்கேயே காத்துக்கிட்டு இருப்போம். இந்த ஒரு கருத்திற்கு அதிகபட்சமான எல்லா வீரர்களும் ஒப்புக்கொண்டு விடுகிறார்கள். எழுந்த அந்த சஹாபி அப்துல்லா இப்னு ரவாஹா எழுந்து விட்டு 3000 நபர்களையும் பார்க்கிறார். அப்துல்லா இப்னு ரவாஹா யாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால இறுதி படை தளபதியாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு மனிதர், மூன்றாவது படை தளபதி. அவர் எழுந்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய படையை பார்த்தும் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கிறார். முதல்ல அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் பேசக்கூடிய அந்த பேச்சிலேயே அவரினுடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு ஈமான் உறுதியோடு இருக்கு என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. எந்திரித்து விட்டு முதலில் கேட்கிறார், இப்பொழுது நீங்கள் எந்த வீர மரணத்தை வெறுக்கிறீர்களோ இதற்காகவா நீங்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டு வந்தீர்கள்? நம்ம மதீனாவிலிருந்து புறப்பட்டு வந்தோம், எதுக்காக வந்தோம்? நம்முடைய ஒரே நோக்கம் போரில் கொல்லப்பட்டு ஷஹீத் ஆகணும். நாளைக்கு சொர்க்கத்துல ஒரு ஷஹீத் என்கின்ற பட்டத்தோடு நாம் சுற்றி திரிய வேண்டும், அதுக்காக தானே கிளம்பி வந்தோம். இப்பொழுது எதற்காக நாம் காற்று கொண்டு இருக்கிறோம்? எதிரிகள்கிட்ட நம்ம போய் போர் செய்யறோம். எதை வைத்து நாம் போர் செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய ஆயுதங்களை வைத்து போர் செய்கிறோமா? அல்லது நம்முடைய ஆற்றலை வைத்து போர் செய்கிறோமா? அல்லது நம்முடைய எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு போர் செய்கிறோமா? எதுவும் கிடையாது. அவர் பேசக்கூடிய பேச்சை பாருங்க, எந்த அளவிற்கு வீரதீரமாக பேசுகிறார். இறுதியாக அவர் சொன்ன ஒரே கருத்து, இஸ்லாமிய படையை எதற்காக தயங்கி நிற்கிறீர்கள்? நாளைக்கு போர்க்களம், போர்ல போய் சந்தித்தால் 2 பாக்கியங்களில் ஒன்று நிச்சயம், ஒன்று வெற்றி, இல்லை என்றால் வீர மரணம் நமக்கு நிச்சயம். இஸ்லாமிய படைக்கு நஷ்டமே கிடையாது, நம்ம தோற்கவே மாட்டோம், நிச்சயம் நமக்கு வெற்றி மட்டும்தான். ஒண்ணு இந்த உலகத்துல வெற்றி, கொல்லப்பட்டுட்டோமா உலகத்துல தோத்துட்டு போறோம், மறுமையில ஜெயிச்சிடலாம், வீர மரணம் என்கின்ற பட்டம் நமக்கு கிடைக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு வீர ஒரு உரையை ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் பேசுகிறார்கள். பேசியவுடன் எந்த சஹாபினாலையாவது மறுக்க முடியுமா? இல்ல இல்ல, ஏற்கனவே சொன்ன கருத்து தான் சரி, ரசூலாக்கு கடிதம் எழுப்புவோம். எந்த சஹாபிக்கும் மறுப்பதற்கு மனமே வரவில்லை. ஒட்டுமொத்த சஹாபாக்களும் அப்துல்லா இப்னு ரவாஹா சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு, நாளைக்கு போர் போய் செய்யறோம், போய் செய்யக்கூடிய போரில் நமக்கு நிச்சயம் ஒன்று வெற்றி கிடைக்கும், இல்லை என்றாலும் வெற்றி தான், மறுமையில் வெற்றி கிடைக்கும், உலகத்தில் நம்ம வீர மரணத்தை சுவைக்கலாம் என்று 3000 படை வீரர்களும் எழுகிறார்கள். எல்லா படை வீரர்களினுடைய உள்ளத்தையும் எடுத்து பாருங்கள். உலக வாழ்க்கையை துச்சமாக மதித்தார்கள். நாளைக்கு போர்க்களத்திற்கு போறோம், உயிரே போனாலும் பரவாயில்லை, நம்முடைய தூதுவரை கொலை செய்துவிட்டு நான் தங்களிடத்தில் மிகப்பெரிய படைபலம் இருக்கிறது என்கின்ற திமிரில் நமக்கே ஒரு போர் பிரகடனத்தை அறிவிக்கின்ற வகையில் நம்முடைய தூதர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அதற்கு நாம் பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக 3000 படை வீரர்களும் அங்கிருந்து கிளம்பி செல்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு தைரியத்தோடு 3000 பேர் 2 லட்சம் பேரை எதிர்க்க முடியுமா? எதிர்த்தா உயிரோட திரும்ப முடியுமா? நமக்கு நிச்சயம் வெற்றியே கிடைக்காது என்று பல சஹாபாக்கள் உணர்ந்திருந்தாலும் உயிரை கொடுப்பதற்காக ஷாம் நாட்டை நோக்கி பயணம் செய்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த போர்க்களத்தில் என்னவெல்லாம் நடந்தது, இஸ்லாமிய படைகள் எந்த அளவுக்கு வீழ்ச்சியை சந்தித்தார்கள், இறுதியில் எதிரி படைக்கு எந்த அளவுக்கு நாம் மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்தோம் என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.